ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க, புதுசாக கேட்க கேட்டுக்கிறவளாக இருந்தாலும் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி அத்தியாயம் முப்பத்தி ஐந்து. உலகத்தின் ஒவ்வொரு மூலையிலும் இனம், மொழி, மதம், நாடு என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் இயற்கை பாகுபாட்டையும் இயற்கை பார்ப்பது இல்லை. அதற்கு கோபம் வந்தால் அனைவரையும் வாரி சுருட்டி கொள்கிறது. நீரால் எத்தனை உயிர்கள் வெள்ளம் வந்தது. தூத்துக்குடி, திருச்செந்தூர், தென் மாவட்டங்கள் வெள்ளக்காடாய் மாறி இருந்தது. இதே மாறி இருந்ததை இதே போனில்தானே பிணங்கள் மிதந்து வருவதையும் காட்டினார்கள். இயற்கையின் பேரழிவுகளை பார்த்த பின்பும் நாமும் மனதால் மாறிக்கொண்டுதானே இருக்கிறோம். குருபரன் பிறக்கும் போதே மிகப்பெரிய செல்வந்தரின் ஒற்றை மகனாக பிறந்து வளர்ந்தவர். கர்வமும் திமிரும் இருந்தது. மாற்றியதும் காலம்தான். அந்த பூஜைக்கு தங்கைகளையும் சம்மந்தி வீட்டாரையும் மட்டும்தான் அழைத்தார். ஜெயந்திரா தேனுஷா தியேட்டர் தியேட்டரில் காணாமல் போனதை தன் வீட்டில் சொல்லவில்லை. ஆனால் பாம்பு கடித்து அவள் உயிருக்கு போராடிய போது அவள் தன் குடும்பத்தோடு வந்து பார்த்துவிட்டு சென்றாள். இப்போது பூஜை என்றதும் குருபரன் இப்படி செய்வது வழக்கம் என்பதால் ஜெயந்திராவை மட்டும் ஃப்ளைட்டில் அனுப்பிவிட்டான் அவள் கணவன். இந்த முறை தெய்வானையும் நறுமுகையும் இளவரசியும் மட்டும் வந்தார்கள். ஆண்கள் யாரும் வரவில்லை. வீட்டில்தான் அந்த பெரிய ஹாலில் கிட்டத்தட்ட பதினோரு பேர் மிகப்பெரிய ஹோமகுண்டம் வளர்த்து எத்தனையோ மணி நேரம் கணவன் மனைவியை அமர வைத்து அவர்கள் கையால் ஹோமத்தில் எத்தனையோ பொருட்களை போட்டு எரிய வைத்தார்கள். சஸ்தி வேட்டி மட்டும்தான் கட்டியிருந்தான். தேனுஷா புது பட்டு பட்டுப்புடவை கட்டியிருந்தாள். ஹோமம் முடிந்ததும் அவர்கள் சாமி கும்பிட்டு எழவும் சரவணன் அதுவரை வெளியே பந்தல் போட்டு அதில் காத்து இருந்த பெரியவர்களை அழைத்து வந்தான். ஆமாம், வீட்டின் முன்புறம் தோட்டத்தில் அழகான பந்தல் போட்டு அதில்தான் சரவணன் வயதான அந்த தம்பதிகளை சரியான நேரத்தில் அழைத்து வந்து சாப்பாடு போட்டு ஜூஸ் கொடுத்து பார்த்து கொண்டான். பூஜை முடியும் போது அவர்களை அழைத்து கொண்டு உள்ளே போனான். அந்த பெரிய ஹாலில் கணவன் மனைவியாக நிற்க வைத்தான். சவுந்தரம் ஒரு புது சில்வர் தட்டில் ஒரு பட்டு சேலை, ஜாக்கெட் துணி, வேட்டி சட்டை, மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு, பூ, பழம் எல்லாம் வைத்து மகனிடம் கொடுக்க அதை வாங்கிய க கணவன் மனைவி இருவரும் ஒவ்வொரு ஜோடியின் கைகளில் அதை கொடுத்துவிட்டு அவர்கள் காலில் விழுந்து வணங்கி எழுந்தார்கள். அந்த முதிய ஜோடிகள் சஸ்தி தேனுஷா தம்பதிகளை மனமாற வாழ்த்தி தீர்க்க சுமங்கலியா இரு என்று தேனுஷாவை வாழ்த்தினார்கள். அதே மாதிரி தான் பதினோரு ஜோடிகள். இதில் ஒரு இஸ்லாமிய ஜோடியும் கிறிஸ்தவ ஜோடியும் உண்டு. அவர்களும் மதம் என்ற பாகுபாடு இன்றி வர காரணம் குருபரன் தான். கொரோனா காலகட்டத்தில் மருத்துவமனை மருத்துவமனை நிரம்பி வழிந்து இடமில்லாமல் கார் வேன்களில் வைத்து மருத்துவம் நடந்தபோதுதான் குருபரன் தன்னோட இரண்டு பெரிய தானிய குடோன்கள் குடோன்களில் இருந்த தானியங்களை தன் வீட்டிலும் கெஸ்ட் ஹவுஸிலும் ப பத்திரப்படுத்திவிட்டு அந்த குடோன்களை சுத்தப்படுத்தி தற்காலிக மருத்துவமனைக்கு தேவையான கட்டில் முதல் மெத்தை, மருத்துவ உபகரணம் வரை வாங்கி கொடுத்தார். அதிகம் இதில் அனைவரும் இதில் பயன்பெற்றவர்கள். அதில் இந்த முதிய ஜோடிகளும் உண்டு. எனவே விஷயம் கேள்விப்பட்டு அவர்களாகவே வந்து சரவணனிடம் கேட்க அவனும் சேர்த்து கொண்டான். அவர்கள் அனைவரின் ஆசீர்வாதமும் வீட்டார் உறவுகள் ஆசீர்வாதமும் வாங்கினார்கள். அதன் பின் மறுநாள் சஸ்தி சென்னைக்கு கிளம்பினான். தேனுஷாவிற்கு அவனை விட்டு பிரிய கஷ்டமாக இருந்தது. சவுந்தரம் தன் கணவரிடம் கெஞ்ச, என்ன ஏண்டி கெஞ்சுற, நீ பெத்த மகன்கிட்ட போய் கேளு, அவன்கிட்ட கேட்க வேண்டியதை என்கிட்ட கேட்குறா, நான் என்ன செய்ய முடியும் என்று அவர் சொல்ல சவுந்தரம் முகம் வாடி போனார். இது மகன்களை பெற்ற எல்லா அம்மாக்களுக்கும் வரும் சோதனைதான். அதுவும் ஒரு மக ஒரே மகனாக இருந்தால் சொல்லவே வேண்டாம். அதுவும் சஸ்தி இயல்பிலேயே டென்ஷன் பேர்வழி. அம்மா மேல் பாசம்தான், அதற்காக அம்மா சொன்னால் கேட்கும் மகனெல்லாம் இல்லை. அவனுக்கே அது சரியென்று தோன்றினால்தான் ஒத்துக்கொள்வான். இல்லை என்றால் ஒற்றை வார்த்தையில் முடியாதுமா என்பான். அதை மீறி சவுந்தரம் பேசினால் அவ்வளவுதான், தாம் தூம் என்று குதிப்பான். பொதுவாகவே அவன் சென்னை செல்லும் போது எல்லாம் இப்படி அடிக்கடி வாக்குவாதம் அம்மாவுக்கும் மகனுக்கும் நடக்கும். குருபரன் மகன் விஷயத்தில் தலையிடவே மாட்டார். சொன்னால் நீ செய்துதான் ஆகணும் என்ற கட்டளை இருக்கும். ஆனால் அந்த கட்டளை அவன் மேல் உள்ள அன்பினால்தான் என்று மகனுக்கு புரிந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தாயைத்தான் திட்டி தீர்ப்பான். மறுநாள் அவன் திட்டினது எல்லாம் அவனுக்கு மறந்தே போகும். ஃபோன் பண்ணி அம்மா கிட்டேயே பேசுவான். சவுந்தரம் மகனிடம் கோபத்தை கோபத்தை போனை எடுக்காமல் தான் இருந்து காட்டுவார். அவனும் இரண்டு முறை முயற்சித்து விட்டு சரி அம்மாவுக்கு ஏதோ கோபம் போல என்று விட்டு விடுவான். பிறகு அவனும் ஃபோன் பண்ணுவான் பண்ணுவான் இல்லை சவுந்தரமே ஃபோன் பண்ணுவார். இதெல்லாம் சகஜம். கணவனை ஒரு பார்வையில் ஆட்டி வைக்கும் பெண்கள் கூட ஆண் பெண்கள் கூட மகனின் முன் செல்லா காசு தான். குருபரனிடம் தயங்காமல் பேசும் அவர் மகனிடம் சட்டென அப்படி எதையும் கேட்க முடியாது, எரிந்து விழுவான். இன்றும் அப்படித்தான். இன்னும் இருபது நாட்கள் அவனுக்கு முப்பதாவது பிறந்த நாள் வருது. அதுவரை இங்கே வீட்டிலேயே இருந்து வேலை செய்ய வேண்டியதுதானே. தேனுஷாவும் அவனை விட்டு பிரிய முடியாமல் தவிக்கிறாள். இவன் இங்கே இருந்தே வேலை செய்யலாமே, ஒரு மாதத்திற்கு பிறகு நாமளே தேனுஷாவை கொண்டு போய் அங்கே விட்டுட்டு வரலாமே என்பது என்பது இவரின் ஐடியா. அதை கணவரிடம் சொல்ல, ரொம்ப நல்ல ஐடியா, ஆனால் அதை ஏன் என்கிட்ட சொல்கிற, உன் மகன்கிட்ட தானே சொல்லணும் என்று கேட்க, நான் சொன்னால் தாம் தூம்னு குதிப்பான், நீங்கள் சொன்னால் கேட்பான் என்றார். இந்த பஞ்சாயத்துக்கு தான் கணவன் மனைவி இந்த பஞ்சாயத்து தான் கணவன் மனைவிக்குள் ஓடியது. குருபரனிற்கு மகனின் பல்ஸ் பார்க்க தெரியும். அவன் காலில் அடிபட்ட போது கூட இங்கே வர நினைக்கலை. மனைவி தேனுஷாவின் அழுகை தான் அவனை இங்கே வர வைத்தது என்று தெரியும். இந்த அளவு கணவன் மனைவி ஒருத்தரை ஒருத்தர் மனமாற ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தது அவருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் இப்போ சூழ்நிலை வேறு. மனைவியோ அப்பாவோ யார் சொன்னாலும் கேட்கும் மனநிலையில் மகன் இல்லை. அவன் அது மனைவிக்கு புரியலை. மகனிடம் நீங்க சொன்னா கேட்பான் என்கிறார் சவுந்தரம். மனசை போட்டு அலட்டிக்காத, உன் மகன் உன் மகன் மீது உனக்குள்ள பாசம் எனக்கும் தெரியும். இப்ப அவனை விடு.
அவர் ஊருக்கு போகட்டும், அதுதான் நல்லது. யார் பேச்சையும் இப்போ கேட்க மாட்டான். அதுதான் மருமகளோட அண்ணன் மகன் காதுகுத்து வருதே, அதுக்கு வருவான். பிறந்த நாளைக்கு ரெண்டு நாள் முன்பு தான் விசேஷம் வரி வச்சிருக்காங்க, அப்போ வருவான். அதன் பிறகு பிறந்த நாள் முடிந்த பிறகு சூழ்நிலை பார்த்து அனுப்புவோம் மருமகளை என்றார். வேற வழி? சவுந்தரம் தலையாட்டி கொண்டார். தேனுஷா தான் அண்ணியையும் கூட்டி போய் அவங்க வீட்டில் விட்டு விடுங்க என்றாள். அவன் இதுவரை அப்படியெல்லாம் செய்தது இல்லை, செய்யக்கூடாது என்று இல்லை. குருபரனே மகள்களுக்கு தேவையானதை பார்த்து பார்த்து செய்து விடுவதால் அவன் பெரிதாக இதையெல்லாம் கண்டுக்க மாட்டான். தேனுஷா சொன்ன பிறகு பெரிய தங்கையிடம் கேட்டான். அவள் அப்படியே உச்சி குளிர்ந்து போனாள். அண்ணே, நீதான் கேட்கிறியா? என்னால் நம்பவே முடியலை என்று அவள் எக்ஸைட்டாக, இதில் என்ன இருக்கு, நீ இவ்வளவு எக்ஸைட் ஆகுற என அவன் புரியாமல் கேட்க, உனக்கு புரியாதண்ணே, இந்த மாதிரி சின்ன விஷயம்தான் எனக்கு ரொம்ப மனநிறைவை தரும் என்றாள். புரியாததால் என்னவோ போ, உன் அண்ணி தான் கூட்டி போக சொன்னா கேட்டேன். சரி, டிக்கெட் போட்டு விட்டேன், ரெடியாகு என்றான். தீரா அண்ணியின் கைகளை பிடித்து கொண்டு, எங்களுக்கு அண்ணனின் பாசத்தை தெரியும், ஆனால் அனுபவிக்க முடிந்தது இல்லை. உங்களால் தான் எங்களுக்கு அது கிடைக்கணும் என்று இருக்கு போல. எனிவே ரொம்ப thanks அண்ணி என்றாள் தீரா. அண்ணி, எங்களுக்கு அண்ணன் தம்பி எங்களுக்கு அண்ணன் தம்பி இல்லை, மூன்று பேரும் பெண்கள். என் அம்மா நாங்கள் எங்கேயாவது தனியாக போக வேண்டியது வந்தால் புலம்புவாங்க. உங்களை தனியாக அனுப்ப முடியுதா? சின்னவ மட்டும் ஆம்பளை பிள்ளையா இருந்திருந்தா டே அக்காவை பத்திரமா ப கூட்டிகிட்டு போயிட்டு வாடா என்று சொல்லி இருக்கலாம். இப்போ பாரு, உங்கள் அப்பா பாவம், அவரைத்தான் எல்லாத்துக்கும் அனுப்ப வேண்டியதாக இருக்குது என்பார். எங்களுக்கு அண்ணன் தம்பி இல்லை, அந்த பாசம் கிடைக்கலை. நீங்கள் இருந்தும் அதை அனுபவிக்காமல் இருந்தால் எப்படி? அவர் உங்களுக்கு செய்ய கடமைப்பட்டிருக்கார். அத்தை சின்ன வயதிலேயே இப்படிப்பட்ட பொறுப்புகளை அவர்கிட்ட கொடுத்துருக்கணும். அவங்க அப்பா விட்டுட்டாங்க. அஞ்சில் வளையாதது ஐம்பதில் வளையாது. இப்போ முப்பது தானே ஆகுது, கொஞ்சம் வளைச்சு பார்ப்போம் என்றாள் கண் சிமிட்டலுடன். ஆத்தி அண்ணி, நீங்கள் இப்படி கூட பேசுவீங்களா என்று தீர ஆச்சரியமாக பார்க்க, ம் இதை விட அதிகமாக பேசுவேன் என் தங்கச்சிகள் கிட்ட. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் தௌசண்ட் வாலா வெடி மாதிரி. அவங்க முன்னாடி நான் வெறும் சீனி வெடிதான் என்றாள் சிரிப்புடன். அப்படியா? வரட்டும், நானும் உங்கள் அண்ணன் மகன் காதுகுத்துக்கு வருவேன்ல, அப்போ திகா நீயும் நானும் தேவன்சி தேஸ்வி கூட கூட்டணி போடுறோம், கலக்கிறோம், சரியா என்றாள். ஓகே டீலா அண்ணி என்று திகா கேட்க, டீல் டீல் என்றான் என்றாள். இப்போ திகாவோடு நன்றாக பேசி பழகினார்கள். அவளுக்கும் அண்ணியை பிடித்து விட்டது. என் முட்டாள்தனத்தால் எல்லாரும் உன்னை உன்னை தப்பா நினைக்கும்படி ஆகிவிட்டது, சாரி திகா என்று மன்னிப்பு கேட்க, இல்லை அண்ணி, நான் தான் ஏதேதோ செல்லி காரணத்தை வச்சுக்கிட்டு உங்கள் கூட பேசாமல் இருந்துட்டேன்.
உனக்கு அந்த நடிகரை அவ்வளவு பிடிக்குமா என்று தேனுஷா கேட்க, ஆத்தாடி, இனி அவர் படத்துக்கு நான் போகவே மாட்டேன். என்னால் தியேட்டருக்கு போய் படம் பார்க்க முடியும் என்று கூட எனக்கு தோணலை. ஏன்னா அந்த அளவு நான் காயப்பட்டு போனேன். எப்பவும் நானும் சுடரும் அப்படித்தான். எங்களுக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து தான் படம் பார்க்கணும். அப்போ தான் படம் பார்த்த ஒரு எஃபெக்ட் இருக்கும். அதனால தான் நான் அண்ணனுக்கு அப்படி அதனால தான் நான் அன்னைக்கு அப்படி இருந்துட்டேன். எனக்கு ஞாபகமே வரலை என்றாள். சில நேரம் ஏதோ ஒன்று மிஸ் ஆவதாக எனக்கு தெரியும், உணர்ந்தேன். கொஞ்சம் யோசித்து இருந்தால் அப்பவே ஞாபகம் வந்திருக்கும். ஆனால் அவளை பற்றி சிறு வயது அவளை பற்றி சிறு வயதில் இருந்தே அறிந்த புகழ்விழிக்கு திகாவை பற்றி தெரியாதா? எனவேதான் அவள் கவனம் வேறு பக்கம் திரும்பி விடாமல் அவள் சற்று யோசித்த நேரமெல்லாம் படத்தை பற்றியே பேசி நடிகரை பற்றியும் பேசி அவள் கவனத்தை தேனுஷா பக்கம் போக விடாமல் செய்தது. அப்புறம் திகாவிற்கு தான் அப்புறம்தான் திகாவிற்கு புரிந்தது. எல்லாம் முடிந்த பின் என்ன பண்ணுறது? புரிந்து என்ன பண்ண? இதுவரை வீட்டார் யாரும் புகழ்விழிதான் அதற்கு காரணம் என்று தேனுஷா மட்டுமில்லை யாரிடமுமே சொல்லலை. ஆனால் தேனுஷா வீட்டாரிடம் தன் மகள் மேல் தான் தவறு என்று குருபரன் ஒத்துக்கொண்டு மன்னிப்பு கேட்டார். காரணம், புகழ்விழி வேறு வீட்டுக்கு திருமணமாகி போக வேண்டியவள். எனவேதான் குடும்பத்தார் அவளை பற்றி சொல்லலை. இதுவே திகா என்றால் ஏதோ நாத்தனார் அண்ணி உறவு, அதனால ஏதோ பிடிக்கலை என்று போய்விடுவார்கள். திகா தோழி என்பதால் விட்டு கொடுக்கவில்லை.